Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உண்மையிலேயே என் மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு பாதித்த விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக எங்கள் வீட்டு பக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டோட்டலாகவே மைண்டு அப்செட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இதிலிருந்து என்னால் வெளியில் வரவே முடியல. அதனால வந்து இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாங்கிறக்காகத்தான் இப்போ இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கிறேன். அதாவது பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒருத்தர் இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து இப்போ ஒன் இயர் தான் ஆகுது இங்கே வந்து, அதனால அதிக பழக்கம் இல்லை அவங்ககிட்ட. ஆனால் ஓரளவுக்கு பேசி பழக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்குறக்கு என்னோட வயசு தான் ஒரு பையன். பையன் வந்து இப்போ வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு மேல் மேற்கொண்டு படிக்கிறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிறான்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரே ஒரு பையன்தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி டையிங் நிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தொழில், அதாவது பனியன் ரிலேட்டடாக நிறைய தொழில் செய்கிறார் அவர். இவங்க வந்து ஆக்சுவலாக ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப்னே சொல்ல முடியாது. டபுள் டிகிரி முடிச்சிருக்கிறாங்க. இது என்ன பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அதாவது பொம்பளைகளே பார்த்து பொறாமப்படுற மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இனோவா ஒன்று வச்சுருக்கிறாங்க, டஸ்டர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. காரில் தான் போவாங்க வருவாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து கம்பெனியில் வந்து கூட போய் காலையிலேயே ரெண்டு பேர் போயிட்டாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க. ஏன்னா பயணம் இல்லாதனால நைட்டு தான் வருவாங்க. அப்படி வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஃபுல்லாக கட்டியிருக்கிறாங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா ரிச்சாக இருந்த ஃபேமிலி. இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த டையிங்கில் வந்து சொல்யூஷன் ப்ராப்ளம் வந்தப்போ வந்து அவங்களுக்கு வந்து அதிலிருந்தே அவங்களுக்கு அப்படியே சரி லாஸ் ஆகி ஆகி இப்போ வந்து டோட்டலாகவே எல்லாமே லாஸ் ஆகி சிசியுமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடிக்கு பக்கத்தில் எடுத்துட்டு பாராட்டு தெரியுது. அதெல்லாம் வந்து வீடே வந்து ஜப்தி பண்ணுற அளவுக்கு எல்லாமே லாஸ் பண்ணிட்டாரு. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அவர் வந்து ஃபினான்ஷியர் தான். ஆனால் தோட்டங்காடு ஃபைனான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க பண்ணுறாரு அவர். அவருக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது. பார்த்தா ரெண்டு பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ்னே சொல்ல முடியாதாம்மா, ஒரே ஃபேமிலியாக தான் இருந்தாங்களாமா. அதாவது அவங்களுக்கு தோட்டங்காடு நிறைய இருக்கிறதுனால அங்கேருந்து தேங்காய், மாங்காய், புளி, வெங்காயம் இப்படின்னு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே அவங்க வீட்டிலேருந்து பல்காக பல்காக கொண்டு வந்து தள்ளிடுவாங்களாமா. அதே மாதிரி எங்கே போகிறதுனாலும் ரெண்டு ஃபேமிலியாக தான் சேர்ந்து போவாங்களாமா. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் அதாவது அந்த முதல் அந்த காலத்து ஆளுக மாதிரி யாருக்கிட்டும் ஒரு கைண்டா பேசாம ரொம்ப ஒரு அதட்டி பேசுற மாதிரி ஒரு நல்ல சாஃப்டான கேரக்டர் இல்லாதவராம இவர். அதுக்கு நேர் ஆப்போசிட் அவங்க மிஸ்ஸஸ் ரொம்ப கைண்டா பேசுவாங்க. யார் போனாலும் எப்போ பார்த்தாலும் சிரிச்ச முகமா நல்லா பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டு வந்து இவருக்கு டோட்டல் ஆப்போசிட், எல்லாத்துக்கும் கலகலன்னு பேசுறது, ரொம்ப ஜாலியான டைப்பு. அதை விட மிஸ்ஸஸ் வந்து அவ்வளோ கேர் பண்ற டைப்பாமா அவரு. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு ஃபேமிலி தான் எங்கே போகிறதுனாலும் வர்றதுனாலும் பக் அக்கம் பக்கமே பார்த்து பொறாமப்படுற மாதிரி இருந்திருக்கிறாங்க ரெண்டு ஃபேமிலியுமே. அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து கரெக்டாக அந்த ஃபினான் தொழிலில் வந்து ஏகப்பட்ட நஷ்டம் ஆகி எல்லாம் ரொம்ப அதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த சுச்சுவேஷனில் தான் வந்து இவங்க மிஸ்ஸஸ் அது வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தன்னோட வீட்டுக்காரருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவரோட கம்பெனிக்கு போயிருக்கிறாங்க. அப்படி போய் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஓரளவுக்கு வந்து ஏன்னா ஒரு ஆளோட வேலையை பார்க்கும்போது கொஞ்சம் சம்பாத ஃபுல் அண்ட் ஃபுல் மேனேஜ்மெண்ட் பார்க்கும்போது அந்த மேனேஜருக்கு கொடுக்குற சம்பளம் இந்த மாதிரி அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க வந்து நாலு பேர், ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க. இந்த பொண்ணு வந்து கடைசி. ஆனால் இந்த பொண்ணோட வீட்லேயுமே நல்ல வசதியாமா, எந்த குறையும் இல்லை. இவர் வீட்டில் வந்து இவருக்கு அக்கா ஒன்று, அதே மாதிரி இவரோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து அவருக்கு அண்ணா ஒருத்தர். இப்படி இவங்க ஃபேமிலி இருந்திருக்குது. ரொம்ப எல்லாரும் பார்த்தாலுமே பொறாமப்படுற மாதிரி தான். டெய்லி ரெண்டு, அதாவது அவங்க மிஸ்ஸஸ் இவங்க ஷாப்பிங் போகிறதுனாலும் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்களாமா. அதான் அவங்களுக்கு பணக்காரர் இவங்களுக்கு கோடி கோடிக்கணக்கில் கிடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெண்டு பேருமே கா அவங்க மிஸ்ஸஸ்க்கு கார் ஓட்ட தெரியாது, இவங்க நல்லா கார் ஓட்டுறது எல்லாம் இருக்கிறனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறது பண்ணுறது இப்படி இருந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் போகும்போது இவர் வந்து அது அவங்க இந்த ஷாப்பிங் போறது இந்த மாதிரி ஒரு ரசனை எதுலிக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாராமா. ஆனா அவர் வந்து அதுக்கு நேர் ஆப்போசிட் இருக்கிறனால அவர் வந்து அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறது, அப்படி போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு வர்றது இப்படி எல்லாம் இருந்திருக்கிறாங்க. இது எல்லாமே இவருக்கு தெரியும். இவரும் வந்து அதை பெருசா எடுத்துக்காம இப்படி போயிட்டு இருந்திருக்குது. அப்ப வந்து அந்த கம்பெனி வந்து டோட்டலா எல்லாம் லாஸ் ஆகும்போது அந்த பையன் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டு முடிச்சிருக்கிறான். அடுத்தது வந்து மார்க் நல்லா எடுத்து எம்பிபிஎஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ அந்த அதான் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து மார்க் கம்மியானனால இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் டொனேஷன் கொடுக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வரும்போது இவர் வந்து டோட்டல் லாஸ்ல இருக்கிறாரு. பேங்க்லி ப்ராப்ளம், அதாவது வீடெல்லாம் ஜப்தி பண்ற நிலைமையில் இருக்குது. இருக்கிற வந்து கொஞ்சம் தோட்டம் தான் இருந்திருக்கும் போல, அதை வந்து ஷே சேல் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கு பணம் கட்டுறதுக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அப்பதான் சொந்த பந்தங்களுடைய சுயரூபம் எல்லாம் தெரியுது. ஏன்னா இவரோட விஷயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஓ கம்பெனி எல்லாம் திவாலா ஆயிடுச்சாட்டுக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் சொந்தங்கள்லாம் கொஞ்சம் நம்மளை விட்டு தள்ளி போயிடுவாங்களா. அப்படி பார்த்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க வந்து கேட்டுருவாங்களோ அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் வழியை வந்து இப்படி எனக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லும்போது இவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. உடனே வந்து அவங்களுக்கு அப்பா மட்டும்தான் இருக்கிறாங்க, அம்மா இல்லை. அப்பா கிட்ட வந்து என்னோட பங்கை வந்து விற்க முடிஞ்சதுனாலோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி எனக்கு பணம் ரெடி பண்ணி கொடுங்கப்பா, நான் அப்பாவுக்கு ஃபீஸ், இந்த தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. அவரும் வந்து ரெண்டு பசங்க கிட்டவும் மீதி இருக்கிற பொண்ணுகிட்டும் வந்து கேட்குறா அப்படி இப்படி வந்து அவளுக்கு வந்து அவளோட பங்குக்கு வந்து நீங்க எல்லாம் சேர்ந்து அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, அப்புறம் வந்து நீங்க வித்தாலும் சரி இல்லை நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைக்கு வரும்போது எல்லாம் நீ என்னால் முடியாது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பக்கம் அந்த பேச்சு போய்கிட்டே இருக்குது. அப்புறம் இந்த பையனுக்கு வந்து கட்டி வந்து சீட் கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே இது வரைக்கும் வந்து அதாவது பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க எந்த பண வரவு செலவுமே பண்ணினதே இல்லை. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருக்கிறதுனால எந்த பண வரவு செலவுமே பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சுச்சுவேஷன் வந்த உடனே அவராதான் வாலண்டரியா வந்து கேக்குறாரு, சரி பையனோட படிப்பு விஷயமா போச்சு, நான் கொடுக்குறேன், அப்ப வந்து நீ வந்து இது பாப்பாவோடது சொத்து இது ரிலீஸ் ஆயிட்டாலும் சரி, இல்லை வந்து இவருமே வந்து கடனுக்காக இவர் பக்கம் இருந்த ஒரு ரெண்டு ஏக்கரா பண்ணையம் இருந்திருக்குது, அதையும் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்துங்க, எது வித்தாலும் நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து உடனே ஐயோ பரவாயில்ல தெய்வம் மாதிரி கொடுத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மீறி ஒரு ரொம்ப ஒரு எமோஷனலா பேசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் பேசி அந்த பையனுக்கு பணத்தையும் கட்டிடுறாங்க. கட்டி அந்த பையன் படிப்பு முடிச்சு இப்போ நாலு வருஷம் முடியிற ஸ்டேஜ் வரைக்கும் இன்னும் வந்து அந்த பணத்தை கொடுக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஏக்கரா பண்ணையத்தை விற்று அவருக்கு இருந்த கடனை எல்லாம் முடிச்சிட்டாரு. வீடு ஜப்தி பண்ற நிலையில் இருந்ததையும் மீட்டு எடுத்துட்டாங்க. இந்த பொண்ணோட வீட்லயுமே அதுக்கு இன்னுமே சொல்யூஷன் கிடைக்காம இந்த பொண்ணுமே இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே சொத்துக்காக அண்ணன் தம்பி கிட்ட அக்கா கிட்ட வரல போராடிட்டு இருக்குது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவர் வந்து அப்படி இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா கரெக்ட் இந்த ரீசன்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷ காலமா அவங்களுக்குள்ள என்னாச்சுன்னு தெரியல. அவர் வீட்டுக்கு வந்தா இவர் வந்து சரியா முகம் கொடுத்து பேசாம அவாய்ட் பண்றதும் இந்த மாதிரி இருக்கும்போது இப்ப வந்து நம்ம வீட்டுக்கே ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாங்கன்னா இப்ப ஆம்பளைங்க பேசினாலும் பேசாட்டியும் நம்ம முதல்ல இருந்து எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி தான் இருப்போம். வர்றவங்ககிட்ட வந்து நம்மளால மூஞ்சி காட்ட முடியாது. அதுவும் வந்து அவங்க வந்து எல்லாத்துக்குமே நல்லா பேசுற கேரக்டருங்கிறனால அவங்க எப்பவும் போல வர்றவங்ககிட்ட டீ போட்டு கொடுக்க, லஞ்ச் சாப்பிட, டின்னருக்கு வந்தாலும் அவங்க வந்தாலும் ஃபேமிலியே தான் வருவாங்களாமா. அப்படி சாப்பிட்டு போயிட்டுனா அப்படி போனதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து இவங்களுடைய மிஸ்ஸஸ் கிட்ட நடந்துக்கிற நடவடிக்கைகளே டோட்டலா மாறிடுச்சாமா. இப்ப வந்து நீ வந்து எனக்கு செய்யறையே இல்லையா, அவனுக்கு தான் நீ பார்த்து பார்த்து செய்யற ஒவ்வொன்றுமே, அவனுக்கு ரெண்டு சட்னி பிடிக்குன்னா ரெண்டு சட்னி அரைக்கிற அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இவர் பேசுற தோரணை வந்து மாறங்காட்டி இவங்களுக்கு வந்து அதை ஏத்துக்கவே முடியலையாமா. என்ன நீங்க பேசுறீங்க, எப்போ நான் எப்படி இருக்கிறேன்னா அப்படியே தான் இருக்கிறேன், உங்களோட பார்வை தான் இப்ப தப்பா போயிருச்சு, எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதா வந்த மனஸ்தாபம் வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல அவரோட பேச்சு நடவடிக்கை எல்லாமே ரொம்ப டோட்டலா மாறி போய், அது குறிப்பா இந்த ரெண்டு மூணு மாசமா அவங்க பாத்தீங்கன்னா வெளியிலயும் கூட வர்றதே இல்லை. அவங்களோட மைண்டே பார்த்தா ஒரு மாதிரி, அவங்களோட மூஞ்சி எல்லாமே நம்ம அதாவது பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியுமில்ல, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிறதுனால என்னன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் எல்லாத்துக்குமே, அதாவது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒரு ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தெரியாது, என்ன இருந்தாலும் அவங்களுடைய நடவடிக்கைகளை வச்சு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கணிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ நடக்குது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் வந்து இந்த அம்மா பண்ணின ஒரே ஒரு பெரிய தப்பு என்னன்னா, அதை வந்து இவர்கிட்டவே பேசின அளவுல விடாம அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு, அப்படி என்னாச்சுன்னு தெரியல, இவர் வந்து இப்படி எல்லாம் பேசுறது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால நீங்க வந்து வீட்டுக்கு வர்றதை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவரு வந்து பயங்கர கோவமாயி தன்னோட சம்சாரத்தை கூட்டிட்டு போய், ஏண்டா உனக்கு என்னாச்சு, என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறியாமா நீயே, என்ன புத்திக்கு பேதலிச்சு போச்சா அப்படி இப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் நான் வந்து காரணம் இல்லாமல்லாம் ஒன்னும் சொல்லல, எல்லாம் கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்ற அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை பார்த்துக்கிட்டு என்னத்தை தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொன்னதுக்கு, நீ எனக்கு பணம் கொடுத்தது செஞ்சது எல்லாமே என் பொண்டாட்டிக்காகத்தான் நீ செஞ்ச, எனக்காக என் பையனுக்காகவெல்லாம் நீ செய்யவே இல்லை, இப்ப வந்து எல்லாரும் அவ கூட பேசுறது அவ கூட சுத்துறது இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், எனக்கு என்ன தெரியாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாராமா. இவருக்கு வந்துச்சு பாருங்க கோபம். உடனே இவர் வந்து கை வைக்கிற அளவுக்கு அளவுக்கு போயிட்டாரு. அப்புறம் எல்லா அக்கம் பக்கம் இருந்தவங்க எல்லாம் பிரிச்சு விட்டு, எதுக்கு இப்படி பண்றீங்க, நீங்க வந்து நாலு பேர் பார்த்து பொறாமப்படுற மாதிரி இருந்துட்டு ஏன்னா இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா நல்லாவான்னா இருக்கு, நீ ஏன் அக்காவுக்கு இப்படி எல்லாம் பேசினா அப்படின்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாலும் அவரு அவர் வந்து அதுக்கப்புறம் பேசவே இல்லை. அப்படின்னு எல்லாம் சுத்தி இருந்தவங்க முன்னாடி எல்லாத்துக்கு முன்னாடி நீ என் பொண்டாட்டிக்காகத்தான் செஞ்ச அப்படின்னு சொன்ன உடனே அல்ல யாருமே எதுவுமே பேச முடியல. இவரும் வந்து தலை குனிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாரு. அப்புறம் போயிட்டு தன்னோட மிஸ்ஸஸுக்கு சொல்லியிருக்கிறார், அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா போனாலும் சரி கொடுத்தாலும் சரி கொடுக்கலினாலும் சரி, நீ அந்த விஷயமா நீ யாரும் பேசிக்கவும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், அவங்க ஃபேமிலி அவங்க பார்த்துட்டு நம்ம நம்ம வாட்டுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவரோட மிஸ்ஸஸ்க்கு அதை ஏத்துக்கவே முடியல. ஏங்க நீங்க எப்படி பார்த்து பார்த்து செஞ்சு என் முன்னாடியே இன்னைக்கு அண்ணன் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது, உடனே இவரு கூட பிறந்தவங்க அந்த புள்ள கூட பிறந்தவங்க எல்லாத்துக்கிட்டும் போய் சொல்லி, நீங்க வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள என்னமோ இருந்துட்டு போகுது, நாங்க வந்து பணம் கொடுத்தா அந்த பணத்தினால எப்படியாவது கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது, அதாவது ஒரு காலத்துல வந்து பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு எங்க நம்ம கிட்ட வந்து கேட்டுருவாங்களோன்னு எல்லாம் ஒதுங்கி போன சொந்தமெல்லாம் இப்போ வந்து அடுத்தவன் பணம்னு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க. நீங்க அன்னைக்கெல்லாம் ஒண்ணு முன்னா இருக்கையில கொடுத்தது வாங்கினதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியுமா, அன்னைக்கு என்ன சொல்லி வாங்கினானா நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்களா, இன்னைக்கு வந்து எங்க கிட்ட சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும், கொடுக்கும்போது எங்களை வச்சு கொடுத்தீங்களா, வாங்கும்போது எங்களை வச்சு வாங்குனீங்களா இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசும்போது அந்த பணம் கொடுத்தவருக்கு விட என்னன்னே தெரியல. பணம் உதவி செஞ்சதும் இல்லாம அவருக்கு கெட்ட பேர் எடுத்ததுதான் மிச்சம். இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அவரு வந்து எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் ஈஸியா இருக்கிறாரு. ஆனா நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையனுக்கு கொடுத்து அந்த பையனும் கூட எதிர்த்து நின்று அவங்க அப்பா கிட்ட எதிர்த்து நின்று பேச முடியல, இவருக்கு சாதகமாகவும் பேச முடியல. அந்த பையன் வந்துட்டு ஒரே வார்த்தையில இவர்கிட்டமும் அந்த அம்மா கிட்டமும், மாமா அவரை பத்தி தான் தெரியுமல்லங்க மாமா, ஏதோ சொல்லிட்டாரு, சரி விடுங்க, நீங்க வந்து அப்படியே எதுக்கு தேவையில்லாம வீட்டுக்கு வந்துட்டு பிரச்சனை தானுங்க மாமா, நீங்க பாருங்க உங்களோட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டானே தவிர இந்த பணத்தை வந்து நான் எப்படியோ எனக்காக பண்ணுனீங்க நான் கொடுக்குறேன், ஏன் இப்ப இப்படி எல்லாம் பேசுறீங்க பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து இதை பத்தி பேசிக்கவே இல்லை. இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அந்த அம்மாவுக்கு வந்து இப்ப வந்து அந்த அம்மா தானே அதுல வந்து பிரதானமா தெரியுறாங்க. அதாவது உதவி செஞ்சவர் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கேள்விக்குரிய நிறுத்திட்டாரு இவங்க வீட்டுக்காரரு. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த அம்மா வந்து ரொம்ப இதனாலேயே மனசு உடைஞ்சு ரொம்ப வெக்ஸ் ஆகி பாத்தீங்கன்னா முந்தா நாள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. சூசைட் பண்ணிக்கிட்டதும் இல்லாம அவங்க வந்து பாருங்களேன் என்ன எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணியிருக்காங்கன்னா, என்னோட நான் வந்து இந்த முடிவை தேடிக்கிட்டதுக்கு காரணம் என்னுடைய கணவரும் என்னுடைய மகனும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு அந்த அம்மா சூசைட் பண்ணிட்டாங்க. இப்போ போலீஸ் விசாரணையாகட்டு மற்றவங்களாட்டு சும்மா விடுவாங்களா? போலீஸ் வந்து என்ன பிரச்சனைனால உன்னோட ம சம்சாரம் வந்து தற்கொலை வரைக்கும் போயிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மேல இப்ப கேஸ் ஃபைல் ஆகி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்குமா நடந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல இருந்து அவர் தப்பிக்கவே முடியாது. அந்த அம்மா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா எழுதி வச்சுட்டு அந்த முடிவை தேடிட்டாங்க. இப்ப இது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு வேதனையா இருக்குது. அதாவது கையாலாகாத ஆம்பளைங்க வந்து எதுக்கு பொம்பளைங்க மேல வந்து இப்படி ஒரு அவதூறான பழியை போட்டுட்டு இப்ப அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து என்னால இப்ப கொடுக்க முடியாது, நான் இருக்கிறப்ப கொடுக்குறேன்னு நீ உன் ஃப்ரெண்டு தானே, உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ சொல்லியிருக்கிறா, இல்ல நான் வந்து நான் வாங்கினதெல்லாம் உண்மைதான், என்னோட சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல வந்து நீ உன் சம்சாரத்து கூட போகும்போதெல்லாம் நீ பார்த்துட்டு தான் இருந்த, அப்ப வந்து நீ அவரு கூட போறது பிடிக்கல, அவரு நம்ம வீட்டுக்கு வர்றது பிடிக்கல, அவரை நீ இப்ப இது உபசரிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லியிருந்தா அந்த அம்மா ஏன் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க, இப்படி ஒரு முடிவை ஏன் தேட போறாங்க? அதனால வந்து எந்த பெண்கள் மேலையுமே வந்து அவதூறான ஒரு பழியை சுமத்தாதீங்க. உங்களால முடியலைங்கும் போது ஒன்னா நீங்க அந்த எஃபர்ட்டுக்கு போங்க, இல்லைன்னா உங்களுக்கு உதவி செஞ்சவங்களை வந்து இப்படி வந்து ஒரு கேள்விக்குறியான நிலைமையில நிறுத்தி தயவு செஞ்சு எந்த ஆண்களுமே வேடிக்கை பார்க்காதீங்க அப்படிங்கறத தான் இந்த பதிவின் மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படிப்பட்ட நிலைமை வந்து எந்த பெண்களுக்குமே வரக்கூடாது. அதாவது அவங்கள பார்த்தா ஒரு சினிமா நடிகை மாதிரி இருக்கு, இன்னைக்கு வந்து அவங்க இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே எல்லாத்தோட வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கு. ஆனா வந்து பெண்கள் நம்ம வந்து என்ன வெளியில சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஆம்பளைய செய்யற தப்பா இருந்தாலுமே நம்ம மனசுக்குள்ள போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்பவுமே என்னோட வருத்தம் என்னன்னா அவங்க ஏன் அந்த முடிவை தேடினாங்க அப்படிங்கிறது தான். தப்பு செஞ்சு தன்னோட புருஷன் பையன் எல்லாம் நல்லா கம்பீரமா தலை நிமிர்ந்து இருக்கும்போது எந்த தப்புமே செய்யாத அவங்க ஏன் அப்படிப்பட்ட ஒரு விபரீத முடிவை தேடினா தேடுனாங்க அப்படிங்கறத என்னோட வருத்தமா இருக்குது. இந்த பதிவை வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. எந்த ஆம்பளையுமே பெண்கள் மேல அவதூறான பழியை சுமத்தாதீங்க. யார் நம்மளுக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சிருந்தாலுமே அந்த உதவிக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டவங்களா இருங்க அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.